வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள், அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷத்தில் நிகழவிருக்கக்கூடிய மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நமது கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமான சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டே வருட காலங்கள் என்ன பலனை கொடுப்பார் என்பதை பற்றிய வீடியோ விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கன்னியாராசி மெய்யன்பர்கள் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. நமது சேனலில் இந்த இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலை சரியாக எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவகிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியினால் அவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு கன்னியாராசி கன்னிராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள்.
அதாவது இந்த சனைச்சர கிரஹ பகவான் இவர் கன்னி ராசிக்கு நட்பு கிரகம். இந்த சனைச்சர கிரஹ பகவான் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய ராசிகளை அவர் பார்ப்பார். இந்த சனைச்சர பகவானுக்கு உரிய நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரப்புரோட்டவேலா நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர் தான். கன்னியாராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று, இரண்டு, இந்த இரண்டு பாதங்களும் அடங்கும். இந்த உத்தரபல்குனி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அஸ்த நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். சித்ரா நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான், அங்காரகன். இவர்கள் மூவருமே சனைச்சர பகவானுக்கு சத்ரு கிரகம். என்ன சத்ரு கிரகம்னு சொல்கிறேன், ஆனால் அந்த வீடு நட்புன்னு சொல்கிறீங்களே, எப்படி? இந்த கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் உச்சமாக இருக்கின்றார். இந்த புத பகவான் இவருக்கு மித்ரு கிரகம், நண்பன். ஆகவேதான் சனைச்சர கிரஹ பகவான் இங்கே நட்பு கிரகமாக இருக்கின்றார். வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒரு விஷயமும் சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், இந்த சனீஸ்வர பகவான் கன்னி ராசிக்கு தாய்மாமன். கன்னி ராசிக்கு அவன் தாய்மாமன். அவ தாய்மாமன்லாம் என்னென்ன செய்வான் அதை நல்லா யோசனை பண்ணிக்கணும். நீங்கள் எல்லா விதமான செயல்களையும் தாய்மாமன் தான் செய்யணும். அது கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தலாக இருக்கட்டும், எந்த விசேஷங்களாக இருந்தாலும் தாய்மாமன் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. அந்த மாதிரி தான் இந்த கன்னியாராசிக்கு இந்த சனீஸ்வர கிரக பகவான். இந்த சனீஸ்வர கிரக பகவான் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் முதல் இரண்டரை வருட காலங்களுக்கு மீன ராசியிலே அமர்ந்து கொண்டு கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு என்ன செய்வார், அதைத்தான் பார்க்க போகின்றோம். இதுவரை உங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஓரளவுக்கு நல்லதை செய்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது இவர் என்ன செய்ய போகிறார்? உங்களது ராசிக்கு சமசப்தம ஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திலே அமரப்போகிறார். அதுவும் இல்லாமல் ஏழாம் பார்வையாக உங்களது ராசியையும் பார்க்க போகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு தனது மூணாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்கும்போது உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே சமயம் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தை தனது பத்தாம் பார்வையாக தனுர் ராசியையும் அவர் பார்க்கிறார். இதுதான் ஒரு விசேஷம். அவருடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனாலும் தாய்மாமன்காரன் நேரடியாக அவருடைய நேர் பார்வை ஏழாம் பார்வையாக உங்களது ராசியில் படுவதனாலும் உங்களுக்கு இந்த உத்தரபுலினி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு உங்களது பாப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலனை நூறு சதவிகிதம் நிச்சயமாக செய்வார். ஏன்னா அவரோட பார்வை படுறது, அவர் பார்வைப்படாமல் இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் தப்பிக்கலாம். ஆனால் பாக்கியஸ்தானத்தில் அவருடைய பார்வை படுறது, அந்த பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியிலே தனது மூன்றாம் பார்வையை அவர் செலுத்துவதால் உங்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஏதேனும் கண்டிப்பாக செய்து கொடுப்பார், உங்களை உயர்த்தி விடுவார். இதை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டேன்னா மறுபடியும் வராது வாய்ப்பு கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு தாராளமாக கிடைக்கும், சகல விதத்திலையும் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தை தனது பத்தாம் பார்வையாக தனுர் ராசியை அவர் பார்ப்பதினால் உங்களது தாயாரினுடைய உடல் நலத்தை அதிகமாக கவனத்தை செலுத்துங்கள் கன்னியாராசி மெய்யன்பர்களே.
இந்த இரண்டரை வருட காலங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ராகு இருந்தார், கேது இருந்தார், குரு சரியில்லை. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர போகிறார். அதே சமயம் வந்து சனீஸ்வர கிரக பகவானும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு உத்தியோகத்தில், உத்தியோக உயர்வும் உண்டு, உத்தியோக இடமாற்றமும் உண்டு. நீங்கள் ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருக்கலாம். இது இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலைன்னா நிச்சயமாக நன்றாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை மிக மிக பிரமாதமாக இருக்கும். இந்த இரண்டரை வருட காலங்களுக்கு அப்படித்தான் இருக்குமா அப்படி என்று பார்த்தோமேயானால், இந்த சனீஸ்வர கிரக பகவான் ஆகப்பட்டவர் தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்திலே அவர் ஆட்சி பலமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ நட்பு வீட்டிலோ அல்லது அவருக்கு அவர் உச்சமாக இருக்கக்கூடிய வீட்டிலோ அமர்ந்து இருப்பாரேயானால், அல்லது இவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரட்டபா நட்சத்திரம், உத்திரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனைச்சர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும், இவருக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபுல்கணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம் மற்றும் பூராட பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் மற்றும் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து புத கிரக பகவானோ சுக்கிர கிரக பகவானோ இவரது பார்வையில் பெற்று இருந்தாலும் அல்லது இவர்கள் இருவருடைய சேர்க்கையில் சனீஸ்வர கிரக பகவான் இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அறுபது சதவிகிதம் நல்லதை செய்வார். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் அமர்ந்திருப்பாரேயானால் அல்லது இவருடன் சேர்க்கை சேர்க்கை சேர்க்கையோடு இருந்திருந்தால் நிச்சயமாக அது பிரம்மகத்தி தோஷம். ஏன்னா அவர் தேவகுரு, இவர் வந்து சாயா நிழலுக்கு பிறந்தவர். இந்த சனீஸ்வர கிரகமானப்பட்டவர் வந்து நூறு சதவீதமே பாபி கிரகம் தான். ஏன் பாபி கிரகம்னா அவர் நிழலுக்கு பிறந்தவர், சாயாவுக்கு பிறந்தவர். சூரிய பகவானுக்கும் சாயாவுக்கும் பிறந்தவர். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் இவருக்கு சத்ருக்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம், உத்தரபுலை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்தராஷாட நட்சத்திரம், உத்தரா உத்திராட நட்சத்திரத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும் சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடியது ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அங்காரக கிரக பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சரபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இந்த சத்துருக்கிரகங்களாகப்பட்ட சூரிய பகவான், சந்திரன், அங்காரகன் மற்றும் ஏழு கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது இவர்கள் இவரது பார்வையில் பட்டாலும் அல்லது இவர்கள் இவரோடு சனீஸ்வர பகவானோடு அவர்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அதாவது சூரிய பகவானோட சேர்க்கையில் இருந்தாக்கா பித்ருதோஷம், சந்திர பகவானும் சனியும் ஒன்றா இருந்தாக்கா நமக்கு தொட்ட காரியம் எதுவுமே நடக்காது, ரொம்பவும் தாமதமாகும், மிக மிக தாமதம். அது விவாகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லாமே தாமதம்தான். அதே அங்காரகன் செவ்வாய் பகவான் அவர் வந்து நமதுடைய உடலில் வந்து ரத்த சம்பந்தப்பட்டவர். அதனால் நமக்கு உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் எதையாவது ஒரு நோயை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். சனீஸ்வர பகவானும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் அல்லது இவர் பார்வையில் அவர் இருந்தாலும், சனீஸ்வர கிரகமான நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவானவர் அவருடன் சேர்க்கை செய்யக்கூடாது. அப்படி அவர் சேர்ந்து இருந்தால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே அந்த ராகு பகவான் இருக்கும் வரையில் போராது. அல்லது ஜாதகத்திலேயே உங்களது ஜாதகத்திலேயே சனி ராகு சேர்க்கை இருக்குமேயானால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஜனனம் முதல் மரணம் வரை உங்களுக்கு ஏகப்பட்ட தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் நிழல் கிரகங்களாக இருக்க இருக்கும் கேது பகவான் இவரோடு சேர்ந்திருந்தால் பிரம்மஹத்தி தோஷம். இது எது இருந்தாலும் சரி, கன்னியாராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தில் உடனடியாக அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். வரு அதாவது மனுஷனாக பிறந்தால் ஒரு வாட்டி செஞ்சால் போதும், ஒரே ஒரு முறை. அது உங்கள் பையனுக்காக இருக்கலாம், உங்கள் பொண்ணுக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவிக்காக தர்மபத்தினிக்காக இருக்கலாம், இல்லை உங்களுக்கே இருக்கலாம், இல்லை உங்களுடைய தாயார் தகப்பனாக இருக்கலாம். யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜனனம் எடுத்து எந்த மனுஷனாக இருந்தாலும் ஜனனம் எடுத்தால் மரணம் நிச்சயம். மரணம் வரைக்கும் பேசக்கூடியதுனாக்கா நம்ம ஜனனம் எடுத்த ஜாதகம் தான் பேசும். இப்போ இந்த இடையில வர இந்த பயிற்சியெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி, விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி தான். அதனால தான் ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை வந்து உடனே உடனடியாக நம்ம கிரகத்திலேயே தான் நிவர்த்தி பண்ணணும். எந்த கோவிலுக்கும் போய் நிவர்த்தி பண்ணக்கூடாது. ஆனால் கோவிலுக்கு போங்க, வெறும் தீபத்தை ஏற்றுங்கோ, அந்த பகவானை போய் கோவிலை சுற்றுங்கோ, அவரை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கோ, அதெல்லாம் சரிதான். ஆனால் அங்கே போய் பரிகாரம் பண்ணேன்னா அதோட சரியாக போட, மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா அந்த கிரக உங்கள் கிரகத்தில் இருக்கிற அந்த கிரகத்தினுடைய பீடையானது அது அப்படியே தான் இருக்கும், அது வந்து நிவர்த்தி ஆகாது. இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறது.
ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, இந்த நவக்கிரக சாந்தியை பற்றி நன்றாக தெரிந்த வேதம் படித்த பண்டிதரை, வைதிகரை தங்களது கிரகத்திற்கு அழைத்து வாழ்க்கையில் ஒரு முறை உங்களது ஜாதகத்தில் இருக்கும் தோஷத்தை மட்டும்தான் நான் இப்பொழுது சொல்கின்றேன். இப்பொழுது வரதெல்லாம் வந்து சும்மா விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி, இதை நமக்கு தொல்லையும் கொடுக்கலாம், தொல்லை கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நமக்கு தொல்லையாக இருக்குது, ஜனனம் எடுத்ததுலனாக்கா அதை நிவர்த்தி பண்ணிட்டோன்னா இப்போ வந்து வரக்கூடிய எப்பேற்பட்ட தொல்லையாக இருந்தாலும் அது வந்து நமக்கு நம்மளை தா தாக்கவே தாக்காது. இதையும் தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. அந்த பிராமணனை அழைத்து நவக்கிரக ஹோமத்தை செய்து அந்த ஹோமமானது முடிந்தவுடன் ஒரு இரும்பு வானல், ஏன்னா இரும்பு பாத்திரத்துக்கு சொந்தக்காரரே அவர் தான். நல்லெண்ணெய், இந்த நல்லெண்ணெய்க்கு சொந்தக்காரரும் அவர் தான். எள்ளு, அந்த நல்லெண்ணெயை வந்து அந்த இரும்பு வானலில் மு முழுக்க நிறைய விட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் முகத்தை பார்த்து அதை ஒரு பிராமணனுக்கு தானமாக கொடுங்கோ. அப்படி இல்லைன்னாக்கா நேராக கொண்டு போய் கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு சனீஸ்வர பகவான் முன்னால் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு திரியை போட்டு அந்த தீபத்தை ஏற்றிட்டு அவரை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கும். அப்போ தான் அவர் திருப்தியாவார். அவருக்கு அது ஒன்றுத்தில் தான் அவருக்கு திருப்தி. இதை வந்து நீங்கள்லாம் நினைக்கலாம், என்னடா இது வாத்தியார் இந்த மாதிரி சொல்கிறாரு பிராமணனுக்கு அப்படின்னு. அதாவது பிராமணன், ஏன்னா அவன் இரு பிறப்பாளர். முதல்ல பிறக்கிறது பிராமண குலத்தில் பிறக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து உபநயனமானது அஞ்சு வயசில் போடுறான். அந்த அஞ்சு வயசில் உபநயனம் போடுவான், அவன் ரெண்டாவது பிறவி பிறக்கிறான். உடனே வேத பாடசாலைக்கு போயிட்டு அத்தியாயனம் பண்ணுறான். அவன் அத்தியாயனம் பண்ணும்போது என்ன ஆகுது, அவன் பண்ணக்கூடிய அந்த அந்த காயத்ரி ஜபம், அத்தியாயனம் பண்ணக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே இந்த லோகக்ஷேமத்திற்காகத்தான் இருக்கான். அவன் லோகத்தில் இருக்கிறவா எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணுங்கிறத வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னாக்கா அவன் தான். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்கோ. மற்ற விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இது வந்து பொது பலன், பொதுவாக சொல்வது.
பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொது பலன்களை கூறிவிட்டு கடைசியாக ஐந்து வீடியோக்கள் போட இருக்கின்றோம். அந்த ஐந்து வீடியோக்களையும் பார்த்தீர்களேயானால் இந்த சனிப்பெயர்ச்சியின் பொழுது நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதானது உங்கள் அனைவருக்கும் புரிந்துவிடும். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி பலன் பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கன்னியாராசி மெய்யன்பர்கள் நூறு சதவிகிதம் மிகவும் சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.